இவங்க ரெண்டு பேருமே எப்படி உண்மையை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக வீடியோ பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதாவது சினிமான்றது என்ன, அரசியல்னா என்ன அப்படின்றத ஒரு புரிதலே இல்லாமல் பேசுகிறாங்களே, இவங்களுக்கு என்ன மெச்சூரிட்டி இருக்குது இவங்க பேசுகிறதுக்கு? பாருங்கள் நீங்களே அந்த வீடியோவை.
விஜய் பையன் ஏன் சினிமா வராரு? வேற ஃபீல்டுக்கு போக வேண்டியது தானே? ஐபிஎஸ் பச்சு போலீஸ் ஆக வேண்டியது தானே?
என்னங்க அது?
ஐஏஎஸ் பச்சு கலெக்டர் ஆக வேண்டியது தானே? இல்ல எம்பிபிஎஸ் பச்சு டாக்டர் ஆக வேண்டியது தானே? ஏன் சினிமாக்கு வராரு? Because அவருடைய அப்பா ஆக்டர். சோ அந்த சினிமாவை ஃபாலோ பண்ணி அவரும் வராரு. அப்ப அரசியல்வாதியோட பையன் அரசியல்வாதி ஆவறதுல என்ன தப்பு?
அதுதான் எனக்கு புரியலையே இவங்க பண்றது.
அதுல மன்னர் ஆட்சி. அப்ப சினிமால உங்க விஜய் சாரோட அப்பா யாரு?
அவரு நடிகர், டைரக்டர் எல்லாமே அவரு.
அவரு இருந்தனால தானே நீ சினிமாக்கு வந்த.
ப்ரொடியூசர். ஆமா, கிட்டத்தட்ட ஒரு 5 படம் எடுத்துட்டு 5 படம் பிளாப்.
அப்ப நீயும் மன்னர் ஆட்சி தானே?
நம்ம ஒரு கேள்வி கேட்டால் நம்மளையே அசர வைக்கிற மாதிரி ஒரு கேள்வி பதில் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அதுதாங்க இவங்களோட மெச்சூரிட்டியே. இவங்க வந்து என்னன்னா மன்னராட்சி, எல்லாரும் சொல்கிறது மன்னராட்சி, மன்னராட்சி தான் நடக்குது உங்கள் சைடில், அதுதானே சொல்கிறாங்க. அந்த புரிதல் கூட இல்லாதவங்க தான் இது. சினிமான்றது பிஸ்னஸ், புரிஞ்சுதா? சினிமான்றது வாரிசுங்க வரலாம், அப்பன் சம்பாரிச்சதை ஃபுல்லாக அனுபவிக்கலாம். அரசியல்ன்றது பொது வாழ்க்கை, ஓகேவா? இவங்க தான் வரணும், இவங்க தான் வரக்கூடாது அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஆனால் வாரிசுகள் வரக்கூடாது அப்படின்றது தான். அப்போனா அதுக்கு இப்போ வாரிசுகள் தொடர்ந்து வந்தால் அது மன்னராட்சி, ஓகேவா? அந்த புரிதல் கூட இல்லாமல் இந்த ரெண்டு தற்கொலையும் வீடியோ பண்ணிட்டு உட்காந்துருக்குதுங்க உட்காந்துன்னு.